உண்டாக்கிவிட்டவர்கள் ரெண்டு பேரு. உண்டாக்கிவிட்டவர்கள் ரெண்டு பேரு. யார் அந்த ரெண்டு பேரு? தாயும் தகப்பனும் தானே. கொண்டு வந்து சேர்ப்பவர்கள் நாலு பேரு. அவர்கள் நாலு பேரு யாரு? உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் நமக்காக பாடுபட்டவர்கள். அந்த நாலு பேரு தான். வேறு யார் நம்மை உருவாக்க முடியும்? நான் பார்க்கிறேனே, சந்திரன், வானம், இதையெல்லாம் உருவாக்கியவர் யார்? யார்? அறியாமையினால் எல்லோரும், முக்கியமாக அறியாதவர்கள், கடவுள்தான் எல்லாவற்றையும் படைத்தார், அவர்தான் உருவாக்கினார். ஆனால் அவருக்கு ஆணும் கிடையாது, பெண்ணும் இல்லை, அவர்களுக்கு சொந்தமும் இல்லை, உறவும் இல்லை. ஆனால் அவர் எல்லாவற்றையும் எதிலிருந்து படைத்தார்? சொல்லத் தெரியாது. அதையெல்லாம் நீ கேள்வி கேட்கக்கூடாது. சொன்னால் நம்ப வேண்டும். அட முட்டாளே, விஞ்ஞானத்தை படி, விஞ்ஞானத்தை பார். நிலவிலே இறங்கி நடந்து சென்றானே அந்த ஆம்ஸ்ட்ராங், அவரை பார்த்து போய் கேள். யார் உன்னை அனுப்பி வைத்தார்? கடவுள் அனுப்பி வைத்தாரா? உன்னை நடக்க வைத்தாரா? நீ நடந்தாயா? அங்கே சாப்பிட்டாயா? உறங்கினாயா என்று அவரை போய் கேள், பேட்டி கேள். வாய்க்கு வந்தபடியாக நினைக்கிறீர்களே, அறிவீலிகள் நீர்களெல்லாம் அறிவீலிகள். உண்டாக்கிவிட்டவர்கள் ரெண்டு பேர், தாய் தந்தை. முதல் முதலில் இரண்டு, ஒரு ஆண் குரங்கும் ஒரு பெண் குரங்கும் உண்டாக்கியதுதான். இப்படித்தான் வழி வழியாக மனிதர்கள் வந்தார்கள். நாயை எடுத்துப்பார், ஒரு ஆண் நாய் ஒரு பெண் நாய் ஒன்றோடு ஒன்று போகிறது. ஒரு காளை எடுத்துக்கொண்டால் ஒரு பசு அங்கே இருக்கிறது. எல்லாமே இரண்டு தானே. நீ எங்கிருந்து வந்தாய்? உனக்கு துணை யார்? கடவுளுக்கு துணை யார்? தானே உருவாகும் என்றால் இந்த உலகமே தானே உருவானது தானே. அறிவியலிகள்.
சிந்திக்கத் தெரியாதவர்கள். அவர்களின் பேச்சை கேட்பவர்கள் என்ன சொல்வது? படிக்க வேண்டும், அறிவு வேண்டும், முக்கியமாக பகுத்தறிவு வேண்டும். பகுத்து ஆராயும் தன்மை ஒரு மனிதனுக்கு இருந்தால் அறியாமை விலகி சூரியன் எப்படி நிலவுக்கு வெளிச்சம் தருகிறதோ அதுபோல வெளிச்சம் தரும். அதுவே.